அப்ப கர்மா அப்படிங்கிறது என்னன்னா நாம் செய்யக்கூடிய செயல். நாம் செய்யக்கூடிய செயல் அப்ப துரத்தி வருமானா ஆமா. கர்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மொத்தம் மூன்று விதமான கர்மாக்கள் சொல்றாங்க. அதாவது சஞ்சாமிதம், பிராப்தம், அப்புறம் வந்து பார்த்தா ஆகாமியம் சொல்றாங்க. ஏன்னாங்க, நல்லது செஞ்சுட்டாலும் நமக்கு அதுக்கான ரியாக்ட் வரத்தான் போகுது, கெட்டது செஞ்சாலும் அதுக்கான ரியாக்ட் நமக்கு வரத்தான் போகுது.
ம்.
மனதால், வாக்கால், புத்தியால் யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
மனம் கொண்டதால் அவன் மனிதன், மனம் இல்லைன்னா அவன் வந்து மிருகமாயிடுவான்.
ம்.
அப்ப மனம் வேற, இந்த தேகம் வேற இல்லை, இது ரெண்டுமே ஒண்ணுதான்.
ம். ம்.
இதுக்குள்ளதான் நீங்க கேட்ட கர்மா இருக்கு. முன் ஜென்மம் எப்படி நமக்கு தெரியாதோ அதே மாதிரி அடுத்த ஜென்மம் நமக்கு தெரியாது, அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க.
தெரியாது. ம். thiruvarul TV நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட மருத்துவ ஜோதிடர் பத்மநாபன் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. அவர்கிட்ட கர்மா அப்படின்னா என்ன, கர்மா அப்படின்றது உண்மையே இருக்கா இல்லையா, அதனுடைய பலன்கள் என்ன, அது இருந்துச்சு அப்படின்னா எந்த மாதிரியான விளைவுகள் ஏற்படும் அப்படின்றத பத்தி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க. நமஸ்காரம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, ரொம்ப நல்லா இருக்குங்க.
ரொம்ப நல்லது சார். இப்போ எல்லாருமே வந்து ஒரு விஷயம் சொல்லிட்டே இருக்காங்க, இந்த ஜென்மத்துல வந்து நீ பிறந்துட்ட, மனிதனா பிறந்துட்ட அப்படின்னா முன்னோர்கள் ஏதாவது பாவம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னாலோ, இல்ல நீ போன ஜென்மத்துல ஏதாவது பாவம் பண்ணியிருந்தா அப்படின்னாலோ கர்மா வந்து உன்னை துரத்திட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு விஷயம் சொல்லுவாங்க. கர்மா அப்படின்றது உண்மையிலே இருக்கா சார்? கர்மா அப்படின்னா என்ன? இல்லைன்னா முன்னோர்கள் பாவம் பண்ணியிருந்ததுன்னு ஒரு ஒரு விஷயம் சொல்றாங்க, இல்லைன்னா இப்போ இப்ப நீ ஏதாவது ஒரு விஷயம் பண்ண அப்படின்னா இமீடியட்டா உனக்கு ரியாக்ட் ஆகும், அதுவும் கர்மா தான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எதுதான் கர்மா? கர்மா அப்படின்றது நிறைய வகைகள் வேற இருக்கா?
இல்ல, கர்மானா முதல்ல என்ன அப்படின்னா, கர்மம் அப்படிங்கிறது ஏதோ ஒரு கெட்ட செயலாக கெட்ட வார்த்தையாக இல்லை. கர்மா அப்படிங்கிறது நம்ம செய்யக்கூடிய செயல், வினைன்னு சொல்றாங்க.
ம். ம்.
இப்ப கர்ம வீரர் காமராஜருங்கிறோம். கர்ம வீரர் காமராஜர்னா தமிழ் என்ன சொல்லுவாங்க? செயல் வீரர் காமராஜர்.
ம்.
அப்ப கர்மம் அப்படிங்கிறது நாம் செய்யக்கூடிய செயல் இல்லைங்களா?
ம்.
முதல்ல அது புரிஞ்சுக்கணும். ஏன்னா கர்மா அப்படிங்கிறது அது ஒரு வடமொழி சொல் அப்படிங்கிறதுனால அது ஏதோ நிறைய வார்த்தைக்கு நமக்கு அர்த்தம் தெரியாததுனால அது ஏதோ ஒரு அமானுஷ்யம் நிறைந்த சொல்லாக நம்ம நினைச்சு பயந்துகிட்டு இருக்கிறோம். அது மாதிரி ஜோதிடத்துலேயும் நிறைய வார்த்தைகள் சொல்லிட்டு இருக்கிறாங்க. சமஸ்கிருதத்தை ஃபுல்லாக மேக்சிமம் தமிழ் வார்த்தை தமிழ் படுத்திட்டாலே நமக்கு அவங்க என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறது புரிஞ்சிருது.
ம்.
அப்ப கர்மா அப்படிங்கிறது என்னன்னா நாம் செய்யக்கூடிய செயல். நாம் செய்யக்கூடிய செயல் அப்ப துரத்தி வருமானா ஆமா, நாம் செய்யக்கூடிய செயல் தான் நம்மளை துரத்தி விடும். ஏன்னா அதுதானே லாஜிக்கு.
ம். ஆமா.
அறிவியல் அதானே சொல்லுது, ஒவ்வொரு வினைக்கும் அதற்கு இணையான எதிர்வினை இருக்கத்தான் செய்யுது.
ம். எதிர்வினை இருக்கு. ம்.
அப்போ எல்லா சயின்ஸா இருக்கட்டும், ஆன்மீகமா இருக்கட்டும், எல்லா முறையிலையும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, கர்மா அப்படிங்கிறது செயல் அப்படிங்கிறது வினைங்கிறது ஒண்ணுதான்.
ம்.
அது நாம் செய்யக்கூடிய செயலுக்கு ஈக்குவலா ஆப்போசிட் ரியாக்ட் வந்தே தீருங்க. அதுக்கு பேர் தான் கர்மா.
ம். அது கர்மால இத்தனை வகைகள் இருக்குன்னு எதுவும் இருக்கா சார்?
ஆமாங்க, கர்மாவை பொறுத்த வரைக்கும் அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, மொத்தம் மூன்று விதமான கர்மாக்கள் சொல்றாங்க. அதாவது சஞ்சாமிதம், பிராப்தம், அப்புறம் வந்து பார்த்தா ஆகாமியம் சொல்றாங்க, சஞ்சீதம் சொல்றாங்க.
ம்.
சஞ்சீதம், பிராப்தம், ஆகாமியம் சொல்லி மூன்று விதமான கர்மாக்களை சொல்றாங்க.
சஞ்சிதம் அப்படிங்கிறது என்னன்னா, போன ஜென்மத்துல நாம் செய்யக்கூடிய செயல், போன ஜென்மத்துல நாம் செய்யக்கூடிய வினை, அது வந்து நம்முடைய காலங்கள் முடிகிறதுக்கு முன்னாடியே, அதாவது அதை நான் எல்லாமே முழுமையா நான் வந்து அனுபவிக்கிறதுக்கு முன்னாடியே காலமாயிட்டாங்க அப்படின்னா அது அப்படியே ஃபிக்ஸட் டெபாசிட்ல இருக்கிறதாகவும் அவங்க நம்புறாங்க.
ம்.
கர்மாவை பற்றி சொல்லும் பொழுது நம்ம நூல்கள் என்ன சொல்லுது அப்படின்னா இதைத்தான் சொல்லுது. சஞ்சிதம் அப்படிங்கிறது போன ஜென்மத்துல நாம் பண்ணக்கூடிய செயல் முழுமையாக நான் பலனை, அது நல்லதாகவும் இருக்கலாம் கெட்டதாகவும் இருக்கலாம். இங்க வந்து செயல் மட்டும்தானே தவிர அது நல்லதா கெட்டதா அப்படின்னு சொல்லலை.
ம்.
செயல் அது நல்லதா கெட்டதாங்கிறது நம்ம அனுபவிக்கும் பொழுதுதான் அது தெரியும் இல்லைங்களா?
தெரியும். ம். ம்.
அப்போ அந்த சஞ்சிதம் அப்படிங்கிறது நாம் போன ஜென்மத்துல அது நான் ஃபுல்ஃபில் ஆகுறதுக்கு முன்னாடியே நம்மளுடைய ஆயுட்காலம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா அதை அப்படியே தூக்கி ஃபிக்ஸட் டெபாசிட்ல வச்சுட்டு இருக்குது. அதுக்கப்புறம் வந்து நம்ம அடுத்த பிறவி எடுக்கும் பொழுது நாம என்ன செய்யறாங்க அப்படின்னு, போன ஜென்மத்துல நம்ம அனுபவி ஃபிக்ஸட் டெபாசிட்ல வச்சிருந்தது, அப்போ இந்த ஜென்மத்துல நாம அனுபவிக்கும் பொழுது அது வந்து போன ஜென்மத்துல வந்தக்கூடிய அந்த பேலன்ஸ் அது வந்து மறுபடியும் கிரியேட் ஆயிட்டு நம்மளுடைய நல்லது கெட்டதா மறுபடியும் அதை கொண்டு வந்து கொடுக்குது.
ம்.
இதைத்தான் வந்து பிராப்தம்னு சொல்றாங்க.
ம்.
அப்ப அந்த பிராப்தம்னா என்ன அப்படின்னா, ஒரு குழந்தை பிறக்குது அல்லது ஒரு திடீர்னு ஒரு ஒருத்தவங்க நல்லபடியா டெவலப் ஆகி வர்றாங்க அப்படின்னு என்ன சொல்றாங்க, வாங்கி வந்த வரம் அவன் பிராப்தம் அப்படி இருக்கு அப்படிங்கிறாங்க.
ம். ம். ஆமா.
ஒரு குழந்தை இறந்துருது அல்லது நல்ல நல்லா டெவலப் ஆகி வந்துட்டு இருக்கிறாங்க, அனுபவிக்கிற நேரத்தில் அவங்க அப்பா இறந்துடுறாரு அப்படின்னா, சரி விடுப்பா நம்ம கொடுத்த அவ்வளோதான், அவர் வாங்கிட்டு நம்ம பிராப்தம் அவ்வளோதான், நம்ம தலையில் அவ்வளோதான் எழுதியிருக்குன்னு சொல்லி வா பேச்சு வழக்கில் சொல்கிறாங்க இல்லைங்களா?
ம்.
இதுக்கு பேர் பிராப்தம். இந்த பிராப்தம் என்ன அப்படின்னா, போன ஜென்மத்தில் நம்ம வாங்கிட்டு வந்த பேலன்ஸோடைய இப்போ நம்ம அனுபவிச்சுட்டு இருக்கக்கூடிய சேவிங்ஸ் அக்கௌண்ட்டோட ரிசல்ட் அது இல்லைங்களா?
ம்.
இதுதான் வந்து பிராப்தம். இதுக்கப்புறம் வந்து இருக்குது ஆகாமியம். அது என்னன்னா, இப்போ நாம் செய்துட்டு இருக்கிற செயல் எதிர்காலத்தில் நமக்கே ரிப்பீட்டடாக வர்றது, இதுதான் வந்து ஆகாமியம்னு நம்மளுடைய நூல் சொல்லுது.
ம். ம். ம்.
அது என்ன அப்படின்னா சொல்கிறாங்க இல்லைங்களா, சோத்துக்கு அலைகிறான் இவன் வந்து வயசுலலாம் சோறே சா இது பண்ண மாட்டான், மதிக்கவே மாட்டான், எனக்கு தெரிஞ்சு இவன் சோறை வந்து காலால் எட்டி உதச்சவன், தட்டி விட்டவன், இன்னைக்கு சாப்பாட்டுக்கே வழி இல்லாமல் கஷ்டப்படுறான் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லைங்களா?
ம். அலைதான். ம். ம்.
இந்த மாதிரி வர்றது எல்லாமே வந்து ஆகாமியம்.
ம்.
அப்போ சஞ்சிதம் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா ஃபிக்ஸட் டெபாசிட் ஆகவும், இந்த பிராப்தம் அப்படிங்கிறது சேவிங்ஸ் அக்கௌண்ட் ஆகவும், இந்த ஆகாமி ஆகாமியம் அப்படின்னு சொல்கிறது வந்து எதிர்காலத்தில் வைக்கக்கூடிய ஒரு எஃப்டியாகவும் நம்ம பார்க்க வேண்டியதாக இருக்குது.
பார்க்கணும். ம்.
ஒருவேளை இது எல்லாமே இந்த காலத்திலேயே அனுபவிக்க முடியுது அப்படின்னா ரொம்ப சந்தோஷம். இதில் ஏதாவது நம்ம மிச்சம் மீதி வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத நம்முடைய ஆன்மீக பெரியவங்க எல்லாருமே சொல்கிறாங்க.
ம்.
முடிஞ்ச வரைக்கும் பாவம் பண்ணாமல் இரு.
ம்.
ஏன்னாங்க நல்லது செஞ்சுட்டாலும் நமக்கு அதுக்கான ரியாக்ட் வரத்தான் போகுது, கெட்டது செஞ்சாலும் அதுக்கான ரியாக்ட் நமக்கு வரத்தான் போகுது.
ம்.
அதனால முடிஞ்ச வரைக்கும் கெட்டது இப்போ இருக்கு.
நிச்சயமா.
ஏன்னா போன ஜென்மத்தில் நம்ம பண்ணதை என்னால் ஒன்றுமே பண்ண முடியாது, அதை நம்மளால மாற்றி அமைக்கவே முடியாது இல்லைங்களா?
முடியாது. ஆமா. ம்.
அதை நம்ம அனுபவிச்சு தான் ஆகணும்.
ம்.
அது அவ்வளோதான், அது வந்தே தீரும். அது நல்லதா நல்லதாகவும் இருக்கலாம், கெட்டதாகவும் இருக்கலாம்.
ம்.
இப்போ நான் பண்ணிட்டு இருக்கிறத மட்டும் வேணா அதுல நான் கான்சியஸாக இருக்கலாம், யாருக்கு யாருக்கு எந்த கெடுதலும் பண்ணாமல்.
ம்.
அதனால சொல்றாங்க இல்லைங்களா, மனதால் வாக்கால் புத்தியால் யாருக்கும் கெடுதல் நினைக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
காந்தி ஒரு மூணு குரங்கை வளர்த்தாரு இல்லைங்களா?
ஆமா.
தீயவை பார்க்காதே, கேட்காதே, பேசாதே அப்படிங்கிறாங்க.
ஆமா. ம். ம்.
இது எல்லாமே எதுக்கு சொல்றாங்க அப்படின்னா, போன ஜென்மத்துல நடந்ததை எதையும் உன்னால மாற்ற முடியாது. ஏன்னா அப்படி ஒன்று இருந்துச்சா இல்லையாங்கிறது நமக்கு தெரியாது.
மாத்த முடியாது. தெரியாது. ம்.
ஏன்னா அது மறைஞ்சிருச்சு, நமக்கு ஞாபகம் இல்லை, தெரியாது.
ம்.
இப்போ இருக்கிறதாவது நம்ம கரெக்டாக கான்சியஸாக கொண்டு போகலாம் அப்படின்னு தான் இவ்வளவு ஆன்மீக பெரியவங்களும் ஞானிகளும் சித்தர்களும் யோகிகளும் நமக்கு நிறைய நூல்களை எழுதி எழுதி தள்ளி இருக்கிறாங்க. இதையாவது படித்து புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் தப்பு பண்ணாமல் இரு அப்படின்னு அவங்க எவ்வளவோ முயற்சி பண்ணியிருக்கிறாங்க.
உருப்புடுங்க. ஆ. ம்.
நம்மளும் அதுக்கு தான் ட்ரை பண்ணணும்.
கண்டிப்பா சார். இப்போ ஒரு விஷயம் சொன்னீங்க இல்லையா? கர்மா அப்படின்றது செயல் அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. மனசால யாரையுமே வந்து துன்புறுத்தாதீங்க அப்படின்னு ஒரு விஷயம் சொன்னீங்க. இப்ப கர்மான்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, மனச பொறுத்ததா, செயலை பொறுத்ததா, இல்ல முன் ஜென்மத்தை பொறுத்ததா சார்?
இல்லை, மனசு, செயல், முன்ஜென்மம் எல்லாமே எங்கே இருக்குன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே நம்ம தானே. இப்போ நம்மள ஃபிசிக்கல் பாடியாக இருக்கிறோம்.
ம்.
இந்த ஃபிசிக்கல் பாடியை மனசை விட்டு பிரிச்சிட முடியாது இல்லைங்களா?
ம். ம்.
முன்ஜென்மத்தை பற்றி நமக்கு தெரியவே தெரியாது.
தெரியாது. ம்.
அது எப்படி வேணால் இருக்கலாம் அல்லது இல்லாமல் கூட இருக்கலாம், நமக்கு எப்படியும் தெரியாது. ஏன்னா கண்டவர் விண்டிலர் விண்டவர் கண்டிலர்னு சொல்கிறாங்க, நமக்கு தெரியவும் தெரியாது.
ஆமா. ம்.
அது எல்லாம் ஞாபகம் இருந்துச்சுன்னா நம்ம இங்கே நிம்மதியாக வாழவே முடியாது இல்லைங்களா? அதை விட்டுருவோம்.
ம்.
தெரியாத விஷயத்த நம்ம பேசவே வேண்டாம், அதை நம்ம விட்டுருவோம். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, இந்த பிசிக்கல் பாடியிலேருந்து மனசு வேறையா இருக்க முடியாது. ஏன்னா நமக்கு மனசுன்னு ஒரு பேர் வச்சிருக்கான். எதுக்கு நமக்கு மனம்னு வச்சிருக்கிறோம்? அதுக்கு அந்த மனம் எங்கே இருக்கு? இல்லை இல்லை, அது வந்து ஒரு இந்த இந்த ஸ்தூல தேகத்துல ஒரு சூட்சும அறிவா இருக்குது இல்லைங்களா?
நமக்குள்ளதான் இருக்கு. ம்.
அப்போ கண்ணுக்கு தெரியாத ஒரு இடத்துல சூட்சமும், நமக்கு ஒரு விஷயம் தெரியலன்னா அது சூட்சமும்ன்றோம் இல்லைங்களா?
ஆமா.
ஜோசியத்துல நிறைய பேர் என்ன சொல்றாங்கன்னா, அதெல்லாம் உனக்கு புரியாது, சொன்னா புரியாது, அதெல்லாம் சூட்சமமான விஷயம்ங்கிறாங்க.
புரியாது. ம்.
கடவுளை பத்தி சொல்லுங்க அப்படின்னா அதெல்லாம் சூட்சமா இருந்து பாக்குறாரு அப்படிங்கிறாங்க.
ம்.
இருந்து பாக்குறாருன்னா அவர் இருக்காருன்னு தான் அர்த்தம்.
ஆமா.
அப்ப சூட்சமம் அப்படின்னா நமக்கு கண்ணுக்கு புலப்படலை, நம்ம கண்ணுக்கு புலப்படலை அப்படின்றதுக்காக அது இல்லைன்னு அர்த்தம் இல்லை இல்லைங்களா?
கண்டிப்பா. ம்.
ஃபேனை பன்னெண்டாம் நம்பர்ல வெடி மாலாங்கிறாங்க.
<laughs>
காற்று அடிக்குது, காற்று அடிக்கணும் இல்லைங்களா?
ஆமா.
ஆனா நம்ம கண்ணில் என்னைக்காவது காற்றை பார்த்ததே இல்லை, ஆனா அதை ஃபீல் பண்றோம் இல்லைங்களா?
இல்ல. ம்.
அது மாதிரி இந்த சூ இந்த மனம் அப்படிங்கிறது எதுக்காக வச்சுக்காங்க அப்படின்னா, மனுஷனுக்கு மனம் ஒன்று இருக்கிறதுனால அவனுக்கு பேர் மனிதன்னு பேர். மனம் கொண்டதால் அவன் மனிதன்.
ம்.
மனம் இல்லைன்னா அவன் வந்து மிருகமாயிடுவான் இல்லைங்களா?
ம்.
அப்ப மனம் வேற, இந்த தேகம் வேற இல்லை, இது ரெண்டுமே ஒன்று தான்.
ம். ம்.
இதுக்குள்ளதான் நீங்க கேட்ட கர்மா இருக்கு.
ம்.
இப்போ ஒரு கர்மா நட செஞ்சிருக்கோம், அது ஒரு வினை செய்திருக்கிறோம், அதுக்கான ஆப்போசிட் ரியாக்ட் நமக்கு நடக்குது. அது நல்லதாகவும் இருக்குது, கெட்டதா.
ம்.
நல்லது நடக்கும்போது நம்ம நம்ம என்ன ஆகுறோம்? சந்தோஷமா அதை அனுபவிக்கிறோம்.
அனுபவிச்சுக்கிறோம்.
கெட்டது நடக்கும் பொழுது நம்ம ரொம்ப ஃபீல் பண்றோம்.
ஆமா.
இந்த சந்தோஷத்தை அனுபவிக்கிறதும் ஃபீலும் இந்த தேகமா மனசா? மனசு தானே.
மனசுதான்.
அப்ப மனசு எங்க இருக்கு?
நமக்குள்ள.
மனசையும் இந்த உடம்பையும் பிரிக்க முடியாது.
ம்.
பிரிச்சுட்டா அவன் மனுஷனாவே இருக்க முடியாது, அவன் ஒரு ஆளாவே இருக்க முடியாது இல்லைங்களா?
ம்.
சொல்றாங்க இல்லைங்களா, ஈவிரக்கம் இல்லையா உனக்கெல்லாம் மனசாட்சி எல்லாம் பேசுற அப்படிங்கிறாங்க இல்லைங்களா?
மனசாட்சியே இல்ல. ம்.
அப்போ மனசு இருக்கிறனால தான் அவன் மனிதனாவே உலாவ முடியும்.
ம்.
அப்போ தேகம் மனசை பிரிக்க முடியாது. அது இந்த ரெண்டும் சேர்ந்து தான் இந்த கர்மாவை இங்க அனுபவிக்க போகுது.
இப்ப நம்ம இருக்கோம், இப்ப நம்ம பிறந்திருக்கோம் அப்படின்னா, மனித பிறவியா நீ பிறந்திருக்கனா உன்னோட ஆயுட்காலம் இதோட முடிஞ்சிச்சு, உன்னோட பிறவியே இதோட முடிஞ்சிச்சு அப்படின்னு ஒரு விஷயம் சொல்றாங்க. இப்போ இந்த ஜென்மத்துல நான் மனசாலையும் செயலாலையும் ஏதோ ஒரு விஷயம் தப்பு பண்றேன், அது எனக்கு தப்புன்னு தெரியுது, ஆனாலும் நான் அதை பண்றேன் அப்படின்னா இந்த ஜென்மத்திலேயே எனக்கு அது கிடைக்குமா கர்மாவா? அப்படி இல்லைன்னா திருப்பி நான் இன்னொரு ஜென்மம் எடுத்து வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா?
ஆமாங்க, இதுல ரெண்டு விஷயம் சொல்றாங்கங்க.
ம்.
இப்ப மெயினா நம்ம என்ன சொல்றாங்க அப்படின்னா, அடுத்த ஜென்மத்தை பத்தி அவங்க சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. எல்லா மதமும் சொல்லுது.
ம்.
இஸ்லாத்துல என்ன சொல்றாங்க, மறுமையில் நீ நிம்மதியா இருக்கணும்னா இப்ப நீ நல்லபடியா இருந்துக்க அப்படின்னு சொல்றாங்க.
ஆமா. ம்.
கிருஷ்ணாரெட்லையும் என்ன சொல்றாங்க, தேவன் வந்து உன்னை அடுத்ததுக்கு போகாம இப்பவே உங்களே ஆட்கொள்வார் அப்படின்னு கிருஷ்ணாரெட்லையும் சொல்றாங்க.
ம்.
நம்ம ஹிந்து மதமும் எல்லா இதுவும் அதை தான் சொல்லுது. உனக்கு அடுத்த ஜென்மத்துல கஷ்டப்படாம இருக்கணும்னா இப்பவே நல்லபடியா இருந்துக்க அப்படிங்கிறாங்க. நான் ஏற்கனவே சொன்ன முன் ஜென்மம் எப்படி நமக்கு தெரியாதோ அதே மாதிரி அடுத்த ஜென்மம் நமக்கு தெரியாதுங்க.
தெரியாது. ம்.
அதுக்கு வாய்ப்பே இல்லைங்க. அப்படி அந்த அளவுக்கு தெரியுது அப்படின்னா நம்ம ஞானியர்களுக்கு தான் அதெல்லாம் தெரியும்.
ம்.
நம்ம சாதாரண மனுஷனுக்கு அதெல்லாம் தெரியாது. ஒருவேளை தெரிஞ்ச மாதிரி பேசுனா உருட்டுறாங்கன்னு அர்த்தம். அப்படிலாம் இல்லை.
<laughs>
நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னன்னா, இன்னைக்கு செஞ்சா நாளைக்கு பிரச்சனை வரும்னு நமக்கு தெரியத்தானே போகுது.
ம்.
அடுத்த ஜென்மத்தை பற்றிலாம் கவலைப்பட வேண்டாம். இப்போவே நமக்கு அதுக்கான ரிசல்ட் கிடைக்கத்தானே போகுது.
கிடைக்கும். ம்.
முடிஞ்ச வரைக்கும் அதுக்கு பயந்து இருக்கணும் இல்லைங்களா? அப்போ அடுத்த ஜென்மம் இருக்கா இல்லையாங்கிறது நம்ம நம்ம கண்ட்ரோல் இல்லை. அது அது அவுட் ஆஃப் கண்ட்ரோலில் இருக்குது.
ம்.
அது இறைவன் கண்ட்ரோல்லையே இயற்கை கண்ட்ரோல்லையே இருக்குது.
ம்.
நம்ம கண்ட்ரோலில் இருக்கிறது என்னன்னா, நமக்கு அது வரணும்னு அவசியம் இல்லை.
ம்.
இப்போ நான் ஒரு கெடுதல் செஞ்சேன்னா அது எனக்கே திரும்ப இப்போவே வரணும், வந்துதான் ஆகணும்னு ஒன்றும் கட்டாயம் இல்லை. ஆனால் என் மனசாட்சிக்கு தெரியும் இல்லையா, அது நம்ம பண்ணது. இப்போ நான் ஒரு பத்து ரூபாய் உங்ககிட்ட இருந்து ஒரு ஆட்டையை போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், நீங்கள் கவனிக்கவே இல்லை, நீங்கள் பாட்டி கிளம்பி போயிடுறீங்க, நீங்கள் அந்த காசை மறந்துடுறீங்க.
தப்புதான். ம். ம். ம்.
ஏன்னா உங்க அப்போ அந்த பத்து ரூபா உங்களுக்கு ஒன்றும் நெசசிட்டியே இல்லை. நீங்கள் அது ஒரு அவசியம் இல்லாத ஒரு இதாக கூட இருக்கலாம்.
ம்.
நீங்கள் மறந்துடுறீங்க. மறந்துட்டு நீங்கள் திரும்ப என்னை என்கிட்ட பேசிட்டு இருக்கும் பொழுது நீங்கள் அதை பற்றியே இருக்காது, உங்களுக்கு அது தெரியாது. ஆனால் நான் உங்களை பார்க்கும் போதெல்லாம் தெரியும் இல்லையா, இவங்கள்ட்ட ஒரு பத்து ரூபாய் ஆட்டையை போட்டோம் அப்படின்னு அந்த மனசாட்சின்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா?
ஆமா. நமக்கு குத்திட்டே இருக்கும். ம். ஆமா.
இதைத்தான் வந்து வள்ளுவர் சொல்றாங்க, தன் நெஞ்சே தன்னை சுடுங்கிறாங்க.
ம்.
நீங்கள் வந்து என்னை கேட்க வேண்டியதே இல்லை. நீங்கள் அது உங்களுக்கு அதை பற்றி கான்சியஸ் இல்லாமல் போயிருக்கலாம்.
ம்.
ஆனால் எனக்கு தெரியல, உங்களை ஒவ்வொரு முறையும் பார்க்கும்போதும் எனக்கு அந்த பத்து ரூபா ஆட்டையை போட்டால் தான் ஞாபகத்துக்கு வரும் இல்லைங்களா?
ஆட்டை போட்டது ஞாபகம் வரும்.
இதுதான் வந்து கர்மா.
ஆ.
இதையே நம்ம போய் வளர்த்துக்கணும், முடிஞ்ச வரைக்கும் ஃப்ரீயாக விட்டுருவோம் அப்படிங்கிறது தான் பெரியவங்க எல்லாமே சொல்லிட்டு இருக்கிறாங்க.
ம்.
மாமியா வேற அம்மா வேறன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க. எங்களை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஒன்று தான்.
thiruvarul டிவியில் உங்களுடைய நேர்காணலும் இடம்பெற வேண்டுமா? ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு பூஜ்ஜியம் நான்கு ஐந்து நான்கு ஐந்து ஆறு என்கிற எண்ணை இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள்.